السلام عليكم ورحمة الله وبركاته.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு இறை நம்பிக்கை உள்ளதோ அவர் நரகில் நுழைய மாட்டார். இன்னும் எவரது உள்ளத்தில் கடுகளவு பெருமை உள்ளதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். நூல்கள் முஸ்லிம் தொன்னூற்றொன்று, திர்மிதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இவ்வுலகில் பெருமையடித்துக் கொண்டிருந்தவர்கள் மறுமை நாளில் மனிதர்களின் தோற்றத்தில் எறும்புகளைப் போன்று ஒன்று திரட்டப்படுவார்கள். எல்லா இடங்களில் இருந்தும் இழிவு அவர்களை மூடிக்கொள்ளும். நரகத்தில் இருக்கும் பூலஸ் எனப்படும் சிறையின் பக்கம் அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவார்கள். நெருப்புகளுக்கெல்லாம் பெரும் நெருப்பு அவர்களுக்கு மேலால் இருக்கும். அவர்கள் நரகவாசிகளின் சீழ்களை அருந்துவார்கள். நூல்கள் திர்மிதி இரண்டாயிரத்து நாநூற்று தொன்னூற்றிரண்டு, அஹ்மத் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு. அல்லாஹுத்தாலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெருமை எனது மேலாடை ஆகும், கண்ணியம் எனது கீழாடையாகும். எவர் இவ்விரண்டிலும் ஏதாவது ஒன்றில் முட்டிக்கொள்வாரோ அவரை நான் நரகத்திலே எறிந்து விடுவேன். அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் அபூதாவுத் நாலாயிரத்து தொன்னூறு, இப்னு மாஜா நாலாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அனைவரும் ஆதமுடைய பிள்ளைகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணினால் படைக்கப்பட்டார்கள். ஒரு கூட்டத்தினர் தங்கள் மூதாதையர்கள் மூலம் பெருமை அடிப்பதை தவிர்த்து கொள்ளட்டும். இல்லையெனில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மலம் உருட்டும் வண்டை விட அற்பமானவர்களாகிவிடுவார்கள். அறிவித்தவர் ஹுதைபா ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் பஸ்ஸார் இரண்டாயிரத்து நாற்பத்து மூன்று, சஹீஹுல் ஜாமி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு. இந்த ஹதீஸ்களின் மூலம் நமக்கு தெரிய வருவது, பெருமை என்பது நம்மை நரகிற்கு கொண்டு செல்லும் மிகப்பெரும் பாவமாகும். இந்த பாவத்திலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன்.